உலகமெங்கும் உள்ள முருகன் ஆலயங்களில் இன்னும் விஞ்ஞானத்தால் விளக்க முடியாத பல தெய்வீக அதிசயங்கள் நடக்கின்றன. இன்று அதில் மிக விசேஷமான நான்கு மாபெரும் அதிசயங்களை பார்க்கலாம்.
ஒன்று. திருச்செந்தூர் கடல் அதிசயம். இந்தியாவில் புயல் வந்தாலே கடல் எங்கும் ஆக்கிரமிக்கும். ஆனால் திருச்செந்தூர் முருகன் ஆலயம்தான் உலகில் ஒரே இடம். அலை எவ்வளவு உயரமாக வந்தாலும் முருகனின் சன்னதியை தாண்டாது. ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஒன்பதில் நடந்த பெரிய புயலிலும் இரண்டாயிரத்து நான்கு சுனாமியிலும் கூட அலை பின்வாங்கியது. இது பக்தர்கள் மனதில் இங்கே முருகன்தானே காவலன் என்ற நம்பிக்கையை வலுப்படுத்துகிறது.
இரண்டு. பழனி முருகன் நவபாசான சிலை பால் மருந்தாக மாறும் அதிசயம். பழனி முருகன் சிலை அகத்திய முனிவரால் உருவாக்கப்பட்ட நவபாஷாணம் என்னும் அரிய கலவையில் செய்யப்பட்டவை. இந்த சிலைக்கு அபிஷேகம் செய்யும் பால் சில நொடிகளில் உடல் நலத்துக்கு மருந்து போன்ற சக்தி பெறுகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பல ஆண்டுகளாக இதை அனுபவித்து வருகிறார்கள். மருத்துவர்கள் கூட இன்னும் இதற்கான அறிவியல் விளக்கத்தை கண்டுபிடிக்கவில்லை.
மூன்றாவது சுவாமிமலை அறுபது படிகளின் ரகசியம். சுவாமிமலை முருகன் கோயிலுக்கு அறுபது படிகள் ஏறிச் செல்ல வேண்டும். இந்த அறுபது படிகள் மனிதனின் வாழ்வின் அறுபது ஆண்டுகளை குறிக்கும் என்பதே அற்புதமான தத்துவம். ஒவ்வொரு அடியையும் ஏறும்போது கடந்த கால பாவங்கள் விலகி மனம் சுத்தமாகிறது என்று பக்தர்கள் நம்புகிறார்கள்.
நான்காவதாக திருத்தணி கோயிலில் தானாக ஒலிக்கும் மணி. திருத்தணியில் அஷ்டமி நாட்களில் யாரும் தொட்டதில்லை என்றாலும் கோயில் மணி தானாக ஒலிக்கிறது என்று பல பக்தர்கள் கூறியுள்ளனர். இதனை கோயில் பண்டாரிகள் கூட பலமுறை உறுதி செய்திருக்கிறார்கள். முருகன் அங்கு இன்னும் நம்மை நேரடியாக உணர்த்திக் கொண்டிருப்பதாக மக்கள் நம்புகிறார்கள். இந்த நான்கு முருகன் கோவிலின் அதிசயங்கள் வெறும் கற்பனைகள் அல்ல, ஆயிரக்கணக்கான பக்தர்களின் நேரடி அனுபவங்கள். முருகன் எங்கு இருந்தாலும் அங்கு அதிசயம் நிகழும் என்பதற்கு இதுவே சான்று. இந்த வீடியோ நம்பிக்கையும் பக்தியும் தருகிறது என்று நினைத்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் முருகன் பக்தி வீடியோக்களுக்கு Tamilkadavul Murugan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வெற்றிவேல் முருகனுக்கு arogara.